அனைவருக்கும் வணக்கம். நம்ம கேஸு நேற்று கோர்ட்டுக்கு வந்துச்சுங்க. கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 10/1/2025 நம்ம வந்து 55 பக்கங்கள் கொண்ட மனு வந்து ப்ரொடெக்ஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தோம். அந்த மனுவில் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிசிஐடி ஒருதலைபட்சமான விசாரணையை தான் பண்ணியிருக்காங்க. நேர்மையான முறையில் விசாரணை பண்ணலை. எத்தனையோ ஆதாரங்கள் இருந்தும் குற்றவாளியை காப்பாற்றுறதுக்காக தான் வேலை பார்த்துருக்காங்க. பாப்பாவுக்கு 16 வயசு தான் ஆகுது. அவனை போக்சோல கைது பண்ணணும். போக்சோ வழக்கும் போடலை. ஒருதலை பட்சமான விசாரணையை பண்ணியிருக்காங்க. நம்ம வழக்கில் என்னென்னலாம் எடுக்காம இந்த நாள் வரைக்கும் இருக்கிறாங்க. நம்ம வழக்குக்கு முக்கியமான ஆதாரங்கள் எதுவும் வந்து அவங்க சேகரிக்கல. சேகரிக்காத நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த டீம் வேண்டாம், எங்களுக்கு வேற ஒரு பாரபட்சம் இன்றி நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு குழுவை போட்டு நம்மளுடைய கேஸை விசாரணை பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம மனு போட்டிருந்தோம். அந்த மனுவை வந்து நீதியரசர் அவர்கள் படித்து பார்த்து அதில் வேற ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, நம்ம வந்து ஸ்டாம்ப் கரெக்டாக ஒட்டி இருக்கோமா, வக்காலத்தெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி தான் வந்து நமக்கு வந்து அந்த மனுவுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. நம்பர் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா சிபிசிஐடிக்கு இந்த காப்பியை ஒன்று கொடுப்பாங்க. சிபிசிஐடி அதை வாங்கி படித்து பார்த்துட்டு அதுக்கான பதிலை வந்து அவங்க சொல்லணுங்க. அதுக்காக தான் நமக்கு வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. 23/1/2025 நேற்று நமக்கு வந்தது வழக்கு. அப்போ வந்து நீதியரசர் அவர்கள் நம்மளுடைய மனு எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மனுவுக்கு நம்பர் போட்டுட்டாருங்க. நம்பர் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த அந்த மனுவை சிபிசிஐடிக்கு ஒரு காப்பி கொடுக்கணும் இல்லைங்களா? அந்த காப்பியை சிபிசிஐடிக்கும் ஒரு காப்பி நேற்றே கொடுத்துட்டாங்க நீதிமன்றத்தில் சிபிசிஐடி கிட்ட. சிபிசிஐடி நம்மளுடைய அந்த 55 பக்கங்கள் கொண்ட மனுவை வாங்கி படித்து பார்த்துட்டு அவங்களுடைய வாதத்தை வந்து பார்ப்பாங்க. அதுக்காக வந்து திரும்ப நமக்கு ஒரு தேதி கொடுப்பாங்க. அந்த தேதி என்ன தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/2/2025ங்க, பிப்ரவரி மாதம் போட்டிருக்காங்க அடுத்த வாய்தா. இந்த மனுவை வாங்கிட்டு போய் சிபிசிஐடி படித்து பார்த்துட்டு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்களோ அதுக்கு நம்ம பதில் சொன்ன பிறகுதாங்க நம்ம வழக்குக்கு ஏதாவது ஒரு ஆர்டர் போடுவாங்க நீதியரசர் அவர்கள். இதுதாங்க நம்ம வழக்கில் நேற்று கோர்ட்டில் நடந்துச்சு. நேற்று நம்ம வழக்கு கோர்ட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியில் ஒரு கடைக்கு போனேன். அங்கே வந்து 2 பேர் வந்தாங்க. 2 பேர் வந்து என்னை மேலும் கீழே பார்த்தாங்க. என்னம்மா இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, உங்கள் முகம் நல்லா மனசுக்குள்ளே இருக்கு, ஆனால் நீங்கள் யாருன்னு என்னால் சொல்ல முடியல அப்படின்னாங்க. அப்புறம் உடனே அவங்களாவே தெரியும் தெரியும், நீங்கள் ஸ்ரீமதியோட அம்மா தானே அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்மா அப்படின்னு. இப்போ அவங்க சொன்னாங்க, அம்மா கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக பாப்பாவுக்கு நீதி கிடைக்கும், அந்த நாய்ங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கும், நீங்கள் மனம் தளராமல் போராடுங்க, நாங்கள்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அப்புறம் இன்னொரு தகவலையும் சொன்னாங்க. அம்மா பாப்பாவோட காலண்டரு எங்கள் ஊர் பக்கம்லாம் இருக்குது, நிறைய கடைகளில் நாங்கள் பார்த்தோம்மா அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்னையும் சொன்னாங்க. அம்மா எங்கள் ஊர் பசங்க ஒரு சிலர் வந்து வாட்சியில் வந்து பாப்பாவோட ஃபோட்டோ வச்சு வாட்சி போட்டிருக்காங்க, நாங்களும் பார்த்துருக்குறோம்மா, பரவாயில்லம்மா, பிள்ளைக்காக இத்தனை பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் மனம் தளராமல் இருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட பார்த்துருக்கேங்க, ஒருத்தங்களை மட்டும் நான் பார்த்துருக்கேன். அவங்களுடைய வாட்சியில் பாப்பா ஃபோட்டோ வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ப்ரொஃபைல்லையும் பார்த்தீங்கன்னா அன்னை தேதியிலேருந்து இன்னை தேதி வரைக்கும் பாப்பாவோட ஃபோட்டோவை தான் ப்ரொஃபைலாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் கூட கேட்பேன், கண்ணு உன்னை வந்து உங்கள் வீட்டில் யாரும் எதுவும் கேட்கலையா, ஏன் பாப்பா ஃபோட்டோவையே வச்சிருக்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கலையா அப்படின்னு கேட்பேன். இல்லைம்மா எங்கள் வீட்டில் யாரும் கேட்க மாட்டாங்க, ஏன்னா அவளும் எங்கள் வீட்டு குழந்தை தான், அவளுக்கு நடந்த அநீதி இந்த உலகத்தில் யாருக்கும் நடக்கக்கூடாதும்மா, அதனால தான் எப்போவுமே அவளோடைய ஃபோட்டோவை நான் வச்சுக்கிட்டே இருப்பேன், ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. கள்ளக்குறிச்சியில் அந்த ரெண்டு பேர்த்த பார்த்தலங்களா, அவங்க அப்புறம் இன்னொரு தகவலையும் சொன்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா எங்கள் ஊரில் ஆட்டோவில் பாப்பாவோட காலாண்டர் அவங்களுக்கு எப்படி சின்ன சைஸில் கிடச்சிது என்னெல்லாம் எங்களுக்கு தெரியலம்மா, ஒரு சிலர் வந்து ஆட்டோவில் பாப்பாவோட காலாண்டரை சின்ன சைஸில் வந்து போட்டு அவங்க ஆட்டோவில் வச்சுருக்காங்க, அதையும் நாங்கள் பார்த்தோம். ஸ்ரீமதி வந்து உங்களுக்கு மட்டும் குழந்தை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தினமும் அழுவாதீங்க, உலகத்தில் இருக்கிற எத்தனை பேர் நாங்களும் அழுதுகிட்டு தான் இருக்கோம், அவளை எங்கள் வீட்டு குழந்தையா தான் நாங்கள் எல்லாருமே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அவங்க ஆறுதலை சொன்னாங்க. கண்டிப்பாக பிள்ளைக்கு நீதி கிடைக்கும், அந்த கொலகார நாய்ங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்குமா, நீங்கள் மனம் தளராமல் வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் பஸ் ஏறி நம்ம வீட்டுக்கு வந்தேங்க. தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி. அடுத்த வாய்தாவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போங்க.